சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் தற்போது அதிகரித்து விட்டன. அதற்கு காரணம் நம் வாழ்க்கை முறைதான். தற்சமயம் பலரும் அவதிப்படும் ஒரு பெரிய பிரச்சனை என்பது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகும் பிரச்சனையாகும். இது வலியுடன் கூடிய ஒரு உடல் பிரச்சனையாகும். உடலில் அதிகப்படியான கனிமச்சத்துக்களும் உப்பும் மிக சிறிய படிமங்களாக தேங்கி அது கற்களாக உருவாகி சிறுநீரகத்தில் தங்கிவிடுகின்றன. இது வலிகளை உண்டாக்காத வரை யாரும் இதை கண்டுபிடிப்பதில்லை. இந்த கற்கள் சிறுநீரகத்தின் உள்ளே இருக்கும்போது எந்த அறிகுறிகளையும் அது வெளிப்படுத்தாது. ஆனால் சிறுநீரக பாதையை நோக்கி நகரும் போது அதன் அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். இந்த கற்கள் சிறுநீர் குழாயில் அடைப்பை ஏற்படுத்தும் போதுதான் வலி என்பது கடுமையாக உண்டாகிறது. சிறுநீரக கற்கள் உருவத்தில் வேறுபட்டு இருக்கின்றன. சிறியதாக இருந்தால் சிறுநீர் வழியாக அவைகள் தானாகவே வெளியேறிவிடும். ஆனால் அது வலியையும் எரிச்சலையும் தருவதில்லை என்பதால் யாரும் அதை உணர்வதில்லை. சிறுநீரகத்தில் இருந்து வெளியேற முடியாத பெரிய கற்கள் தான் வலிகளை ஏற்படுத்துகின்றன. மேலும் அது சில அறிகுறிகளையும் ஏற்படுத்தும். பொதுவாக சிறுநீரக கல் உருவாகும் ஒரு நபருக்கு ஆரம்ப நாட்களில் எரிச்சல் ஏற்படும். இதுதான் தொடக்க காலத்தில் ஏற்படும் அறிகுறியாகும். இந்த நேரத்தில் சிறுநீரின் நிறமும் மாறும். அடிக்கடி காய்ச்சல், குளிர்காய்ச்சலும் வரலாம். அத்துடன் உணவு செரிக்கும் போது அதிகப்படியான எரிச்சல்கள் உண்டாகும். இந்த நேரத்தில் வெளியேறும் சிறுநீரின் நெடி என்பது ஆட்டுக்குட்டியின் சிறுநீர் போல கெட்ட நெடி வீசும். இந்த கெட்ட நெடி என்பது சிறுநீரகத்தில் கல் இருப்பதற்கான ஆரம்ப அறிகுறியாகும். இந்த அறிகுறிகளை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிந்து விட்டால் சிகிச்சை என்பது எளிதாகும். நோயும் தீவிரமடைவதை நாம் தடுக்க முடியும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் அது முதுகு பகுதியின் ஒரு பக்கம் மற்றும் அடிவயிற்று பகுதியில் கடுமையான வலிகளை உண்டாக்கும். இந்த கற்கள் சிறுநீரக பாதையில் நகர்ந்து செல்லும் போது வலி என்பது தீவிரமாகும். சிறுநீர் கழிக்கும் போது வலி, எரிச்சல், துர்நாற்றம் கலந்த சிறுநீர் மற்றும் இரத்தம் கலந்த சிறுநீர் வரும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் கழிக்கும் சிறுநீரில் மிக சிறிய அளவிலான சரளை கற்கள் இருக்கும். ஆனால் இந்த கற்கள் ஏதும் வலியை ஏற்படுத்தாது.
சிறுநீரக கற்கள் இருந்தால் அடிக்கடி குமட்டல் மற்றும் வாந்தி உணர்வை அனுபவிக்க கூடும். சிறுநீரகத்தில் கற்கள் முற்றிய நிலையில் இருந்தால் தாங்க முடியாத அளவில் வலிகள் இருக்கும். அதனால் உட்காரவோ நிற்கவோ அல்லது படுக்கவோ முடியாத அவஸ்தைகள் தொடர்ந்து இருக்கும். முக்கியமாக சிறுநீர் கழிக்கக்கூட முடியாத சிரமமும் இருக்கும். சிறுநீரகத்தில் கற்கள் இருப்பதற்கான தீவிரமான அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுவது மிக முக்கியமாகும். சிறுநீர் கழிக்க வேண்டிய நேரத்தில் கழிக்காமல் சிறுநீர் பையில் அதிக சிறுநீர் தங்கும் போது கற்கள் உருவாகின்றன. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு தோன்றும் போது சிறுநீரை உடனே கழித்துவிட வேண்டும். மேலும் தினமும் அதிகமான அளவில் தண்ணீரை குடித்து வர வேண்டும். அப்படி தொடர்ந்து தண்ணீர் குடிக்கும் போது சிறுநீரில் உள்ள அதிகப்படியான கனிமச் சத்துக்கள் சிறுநீரின் வழியாக வெளியேறிவிடும். மேலும் சிறுநீரக கற்கள் உருவாவது தடுக்கப்படும். பொதுவாக அதிக மசாலா சேர்த்த உணவு, புளிப்புச் சுவை, செரிமானத்துக்கு சிரமப்படும் அளவுக்கு சாப்பிடுவது, இறைச்சி, முட்டை சார்ந்த பொருட்களை அதிகம் சாப்பிடுவது, குறைந்த அளவு தண்ணீர் குடிப்பது ஆகியவைகள் சிறுநீரக கற்கள் தோன்றுவதற்கு மிக முக்கிய காரணமாகும். எனவே பொரித்த உணவு வகைகளை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது.